ஓசூர் அருகே ews கோட்ரஸில் இருபத்தி ஓராவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் அருகில் உள்ள ews கோட்ரஸில் இருபத்தி ஓராவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா நான்கு நாட்கள் கொண்டாடப்பட்டு தோலு மேளங்களுடன் உற்சாகமாக நடனமாடி பெண்கள் ஆண்கள் என அந்த பகுதியில் உள்ள பல்வேறு சாலை வழியாக டிராக்டரில் விநாயகரை வைத்து ஊர்வலமாக சென்று ஏவிஎஸ் காலனியில் உள்ள கொத்தூர் ஏரியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டனர். முன்னதாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கான ஏற்பாடினை தமிழ்நாடு private water tanker lorry association மாநில துணை செயலாளர் எஸ் சீனிவாச ரெட்டி அவர்கள் செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தீபன், ராம், அரவிந்த், பிரவீன், ஷாம், மைக்கேல், பப்லு, நவீன், ரேணுகா, அலுமேலு, தரணி, சக்தி, ராதா, அஜித் உட்பட அப்பகுதி மக்கள் என பலர் கலந்து கொண்டனர். சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருந்து ஒசூர் பெ- பெங்களூர் ரோட்ல இஎஸ்ஐ குவார்டர்ஸ் இருபத்தி ஒரு வருஷமா விநாயகர் சதுர்த்தி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் இருபத்தி ஓராவது வருஷம் சிறப்பா நடைபெற்றுச்சு. நாலு நாள் வந்து நடந்துட்டு இருக்கு. இது வந்து லாஸ்ட் நாள். எல்லாருமே நல்லா சந்தோஷமா இருந்தாங்க. இப்ப எடுத்து அன்னதானம் எல்லாம் இதண்ணிட்டு சீனிவாச ரெட்டி தலைமையில சிறப்பா நாலு நாள் கொண்டாடணும். இப்ப லாஸ்ட் நாள் எடுத்துட்டு போயிட்டு கரைக்க போறாங்க.
என் பேர் ரேணுகா. நாங்க இட இடபிள்யூஎஸ் குவார்டர்ஸ்ல குடியிருக்கோம். இது இருபத்தோரு வருஷமா இந்த விழாவை வந்து சிறப்பா நடத்திட்டு இருக்காங்க பசங்க. இன்னைக்கு வந்து எல்லாம் அன்னதானம், அதாவது சீனிவாச ரெட்டி அவர் தலைமையில அன்னதானம் நடத்தி இன்னைக்கு நாலு நாளா நல்லா நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கடைசி நாள் எல்லாம் ஆடல் பாடலோட நல்லா ந- நல்லபடியா முடிஞ்சு நாங்க கொண்டு போய் கரைக்க போறோம். அவ்வளவுதான். எத்தனையுமே இந்த பசங்க தான், இந்த பசங்களுடைய ஒற்றுமை தான். அதுதான் இந்த இருபத்தோரு வருஷமா நடந்துட்டு இருக்குது. இனிமேலும் மேலும் மேலும் நாங்க இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷமா நாங்க போகணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கு எல்லாத்தோட துணையும் எங்களுக்கு வேணும், ஆதரவும் எங்களுக்கு வேணும்.